மக்கள் விரும்பும் இனிப்பு மனிதர் எம்ஜிஆரை கரும்பில் செதுக்கிய கலைஞன். தமிழக மக்களின் மனம் கவர்ந்த சினிமாவில் புரட்சித் தலைவராக, அரசியல் கட்சித் தலைவராகவும், தமிழகத்தின் முன்னாள் முதல்வராகவும் மக்கள் திலகம் என போற்றப்பட்ட மறைந்த எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து மந்திரமான எம் ஜி ராமச்சந்திரனின் நூத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் தினத்தில் அவர் நினைவுகளை போற்றி அரசியல் கட்சிகளும் எம்ஜிஆர் ரசிகர்களும் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் கோவை குனியமுத்தூரைச் சேர்ந்த சிற்ப கலைஞனும் நகை தொழிலாளியான ராஜா எம்ஜிஆரின் நூத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மக்களின் மனதில் இனிப்பாய் திகழ்ந்தவரை கரும்பில் எம்ஜிஆரின் திருவுருவத்தை செதுக்கி வடிவமைத்துள்ளார். இதனை கண்ட மக்கள் பெரிதும் பாராட்டினர். மேலும் மக்கள் மத்தியில் என்றும் இனிமையானவர் என்பதால் அவரை இனிக்கும் கரும்பில் வடிவமைத்தேன் என்றும், எம்ஜிஆரின் மிகவும் பிடித்த தமிழர்களின் பண்டிகையான பொங்கல் பண்டிகை நாளில் கரும்பை மிகவும் விரும்பி சாப்பிடக்கூடியவர்களின் இதயங்களை கவர்ந்த மனிதரை கரும்பில் செதுக்கியதாக தெரிவித்தார். இன்று எம்ஜிஆர் பிறந்த நாளில் அவரது புகழை கொண்டாடும் விதமாக இந்த இனிய ஓவியத்தை படைத்துள்ளேன் என்று கூறி வணங்கினார்.
இன்று பொங்கல் தினத்தை முன்னிட்டு மக்கள் திலகம் முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய உருவத்தை இந்த கரும்பிலே செதுக்கி வடிவமைத்திருக்கின்றேன். நான் கரும்புல இதை செதுக்கிறதுக்கு காரணம், மக்கள் மத்தியில் என்றும் இனிமையானவர்.
அதுபோக இன்று அவருடைய பிறந்த நாள். புரட்சித் தலைவர் அவர்கள் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார், எனக்கு மிகவும் பிடித்த பண்டிகை பொங்கல் பண்டிகை, பிடித்த உணவு பொங்கல் என்றும் சொல்லியிருக்கிறார். கரும்பை ருசித்து உண்ணக்கூடியவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதனால் அவருடைய பிறந்த நாள் அன்று கரும்பிலேயே அவருடைய உருவத்தை வடிவமைத்திருக்கின்றேன், செதுக்கி வடிவமைத்திருக்கின்றேன். மக்கள் மத்தியில் என்றும் இனியமானவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். கோவையிலிருந்து யூஎம்டி ராஜா. நன்றி, வணக்கம்.